உலகெங்கிலும் உள்ள ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். சனி பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா லாபங்கள் அதிகரிக்கும். லாபங்கள், அந்த லாபம்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வந்து நண்பர்கள் சேர்க்கை, மாமனாருடைய அனுகிரகம் போன்றவையெல்லாம் ஏற்பட்டு உங்களுக்கு லாபங்கள். நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன் சார், அந்த தொழிலில் ஒரு பிராண்டிங்கே கிடைக்கவே இல்லை. அதுக்கான பிராண்டிங் வந்து எனக்கு கிடைக்கும் பொழுது எனக்கான ஒரு வழித்தடம் என்பது உருவாகும். அந்த பிராண்டிங் எப்படி உருவாக்குறதுன்னு தான் எனக்கு தெரில. எங்கே போனாலும் வந்து எனக்கு தடைகள். நான் நடந்து போனால் எனக்கு முன்னாடி சனி பகவான் பைக்கில் போய் வெயிட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எனக்கு மட்டும் என்னன்னே தெரில குருஜி, எனக்கு வந்துட்டு புக்கிங்கே வரமாட்டேங்குது. எல்லாரையும் கூப்பிடுறாங்க, எல்லாரையும் வந்து அவன் வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் மாறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி லாபங்களை அள்ளித்தர வருகிறார். லாபம்னா சும்மா லாபம்லாம் கிடையாது, அவ்வளோ லாபம். சார் எந்த தொழில் நீங்கள் பண்ணாலும் நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, குருஜி நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நான் பண்ணுற ஹார்ட் ஒர்க்னால எனக்கு வந்து கெயினே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வாழ்க்கையில் எதை நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு கிடைக்கலையோ அது உங்களுக்கான தொழில் இல்லை. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. உங்களுக்கான தொழில் அப்படின்னா என்ன அப்படின்னால், நீங்கள் சும்மா தொட்டிங்கன்னா அதுலேருந்து பணம் வரும். நீங்கள் தொட்டிங்கன்னா அதுலேருந்து பணம் வந்தால் தான் அது உங்களுக்கான தொழில். உங்களுக்கான தொழில் என்பது என்னவென்றால், நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸும் வரலன்னா அது உங்களுக்கான தொழில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். ஒன்றுங்கிறது உடம்பு. உடல்நிலையை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, உடல்ல இருக்கிற மந்தத்தன்மை எல்லாம் விலகும். மந்தத்தன்மைனா ஒரு டயர்ட்னஸ், எதுக்கு எடுத்தாலும் அது பார்த்துக்கலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து இப்போ உடனே பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது, பொறுமையாக கூட தான் பேசிக்கலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் போன்ற விஷயங்கள்லாம். சார் லைஃப்பில் நம்ம அந்தந்த நேரம் சரியான டிசிஷன் எடுக்கும் பொழுது, அந்தந்த நேரம் சரியான டிசிஷன் எடுக்கும்போது அந்தந்த வாய்ப்புகள் தன்னால் மடியில் வந்து விடும். அதான் முக்கியமே. அந்தந்த நேரம் அந்தந்த டிசிஷனை நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்குரிய விஷயங்கள் யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு அந்த விஷயங்களை தருவார். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டிசிஷனை தருவார். அந்த அந்த உந்து சக்திங்கிறது படுக்க தூங்க விடாம, அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன மாதிரி தான், எது உன்னை தூக்கத்தில் வருவது கனவல்ல, எது உன்னை உறங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு அப்படின்னார். அந்த மாதிரி இந்த சனி பகவான் உங்களுக்கு அந்த உறங்க விடாத லட்சிய கனவுகளை கொடுப்பார். ஒரு லட்சிய கனவு. நான் இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன் சார், எனக்கு இந்த மாதிரி ஆச்சு சார், இந்த மாதிரி ஆச்சு, நான் இப்போ இப்போ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில சார், நான் போகிற பாதையெல்லாம் ஒரே இருட்டாக இருக்குது, எனக்கு ஒரு பயமாக இருக்குது அப்படின்னா அதை அந்த பயத்தெல்லாம் போக்கி ஒரு லட்சிய கனவை நான் வந்து இதை அடைஞ்சே தீருவேன், இந்த டிசம்பருக்குள்ளே நான் இதை அடைஞ்சே தீருவேன், இந்த பிறக்க போகிற நியூ இயர் எனக்கான பொன்னான நியூ இயராக இருக்கும், அதுக்கு நான் இப்போவே அடித்தளம் இடுறேன், நான் இடுற அடித்தளம் வந்து சும்மா சாதாரணமாலாம் இருக்காது, வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எந்தூசியாஸ்டிக்கான உற்சாகமான ஒரு ஒரு விஷயங்களை உங்களுக்கு தரும். அதே பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் பார்வைங்கிறது சும்மா கிடையாது. ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். சார் எது பண்ணாலும் உங்களுக்கு ஒரு யோகம் என்பது வேணும். யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் ஒரு எனக்கு பக்கத்தில் ஒரு ஒரு பெரிய டாக்டர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் எம்டி எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி வரைக்கும் பண்ணிட்டார். ஆனால் அவருக்கு வந்து கிளினிக்கில் யாரும் வரவே மாட்டேங்கிறாங்க, கூட்டமே வர மாட்டேங்குது. இத்தனைக்கும் பெரிய படித்த குரு, பெரிய ஆள், ஆனால் கூட்டம் வரல. அப்போது ஒரு சாதாரண டாக்டர் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் தான் படிச்சிருக்கார், பக்கத்தில் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி டாக்டர், அவங்களுக்கு நூறுரூவா தான் அவங்களோட Consultation ஃபீஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிரம்பி வடியுது. ரீசன் என்னன்னா லக்கு. அதான் லக்கு, அதான் யோகம். அடிச்சது பாருங்க லாட்ரி யோகம், அடிச்சது பாருங்க இந்த குபேர யோகம், அடிச்சது பாருங்க லக் யோகம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த யோகமான காலங்கள் என்பது யார் தருவார்னா சனி பகவான் தருவார். சனி ஐந்தை பார்க்கும் பொழுது இந்த யோகம் என்பது உருவாகும். அந்த யோகம் என்பது மட்டுமல்ல, உங்களுக்கான கோபுர கலச யோகம், அதாவது வந்து எப்படின்னா ஒரு குடத்தின் மேலிட்ட விளக்கை போல, ஒரு குன்றின் மேலிட்ட விளக்கை போல, ஒரு கோபுரத்தின் கலசத்தை போல எல்லாம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணாந்து பார்க்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா. அப்ப அந்த ஐந்தாம் வீட்டை சனி பார்க்கும்போது குழந்தை பிறப்புங்கிறது ஏற்படும். ஒரு குழந்தை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து குழந்தை பிராப்தி, சந்தான பிராப்தி என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்தான பிராப்தி கிடைக்கிறதுக்காகத்தான் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில. சந்தான பிராப்தி இல்லாமல் எத்தனை பேர், சார் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு சார், எனக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப வாடி போயிருக்கேன் சார், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சார் அப்படிங்கிற இங்கே நூற்றுக்கு த எண்பது பேர் இன்னைக்கு நாள் நிலைமைக்கு சந்தான பிராப்தி இல்லாமல். அதே மாதிரி பூர்வ ஜென்ம சாபங்கள், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ ஜென்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேர். அப்போ பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம சாபங்கள், ஸ்திரீ சாபம், பூசாபம், பக்ஷி சாபம், பிராமண சாபம், இந்த மாதிரி நிறைய சாபங்கள் இருக்கு. அதுல ஏதோ ஒரு சாபத்தினால நமக்கு வந்து அடுத்த லெவல் நம்மளால போக முடியல அப்படின்னா அந்த சாபங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். இந்த சாபங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான அம்சங்களை இந்த சனி பகவான் தருகிறார். சனி உங்களுக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அதே சனி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்க, பத்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் வீடுங்கிறது சும்மா கிடையாது சார், உங்களுடைய ஆயுள் பாவம். ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் குருஜி, ஒரே கண்டம், வண்டி எடுத்தா என்ன பண்றதுனே தெரில. அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி வண்டி எடுத்தா எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை போட்டு கீழே விழுந்துடுறேன், இதே ஒரு பொழப்பாவே இருக்கு, பயமா இருக்கு ரோட்ல போறதுக்கே, நல்லா தான் ஓட்டுறேன் ஆனால் கூட ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு. கார் டிரைவர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நல்லாவே போயிட்டு இருக்கேன், யாராவது வந்து வண்டி தட்டிடுறாங்க, வாரம் ஆனால் எனக்கு வந்து ஒரு மெக்கானிக் செலவாகவே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகுன்னா அசட்ஸ் போன்றவை அதிகமாகும். அசட்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த மாதிரியான உயிருக்கு ஆபத்தான நிகழ்ச்சி நிகழ்வுகள் எல்லாம் நடக்காமல் தடுக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம். என் கணவர் வந்து ஐஷூல இருக்கார் சார், உயிரோடு இருப்பாரானே தெரியல, எனக்கு பயமா இருக்குது சார், நான் ரிஷபராசி சார், எனக்கு எப்படி சார் இருக்கும்னா, உங்களுடைய மாங்கல்ய பாவத்தை சனி பகவான் பார்த்துட்டார், கவலையே படாதீங்க, அவர் கண்டிப்பாக பொழைச்சிப்பார், நல்லா இருப்பார். அதே மாதிரி எட்டாம் இடம்ங்கிறது எல்ஐசி, ப்ராவிடென்ட் ஃபண்ட் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அசையா சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த அசையா சொத்துக்கள் இருக்கிற இடத்த சனி பகவான் பார்த்துடுறாரு. அப்போ என்ன ஆகும்னா அசையா சொத்துக்கள் உங்களுக்கு ஏற்படும். இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதுவோ செல்வ படிநிலைகள் வர்றதுக்கான விஷயங்களோ அது எல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செல்வம் சேருவதற்கான அமைப்புகள். இன்னைக்கு நான் வந்து போட்டேன் சார், பதினெட்டு வருஷம் ஆச்சு, நானே மறந்துட்டேன் இந்த பாலிசியை. பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் இது மாதிரி இது வந்து மெச்சூரிட்டி ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் கிடச்சிது. இதை வச்சு என் பொண்ணு காலேஜ் சேர்த்துட்டேன், ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து காலேஜ் சேர்த்துட்டேன், முதல் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரே சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் தான், வீடு ஃபுல்லாக டும் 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 சப்தம் தான். அந்த மாதிரி அந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அசையா சொத்துக்களை உண்டாக்குற. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி, புதிய நண்பர்களை சந்திக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள், ஏன்னா சாதாரணமாக ஒரு நமக்கு இருக்கிற நண்பர்கள் கூட நம்ம பழகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இந்த நண்பர்களால் பெரிய பிரயோஜனங்கள் என்பவை பெ பெருசாக இருக்காது. ஆனால் நீங்கள் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு வந்து புதிய நண்பர்கள், விஐபி தொடர்புன்னு சொல்லுவாங்க, நம்மிலும் உயர்ந்தவர்களோட. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ஒருமையுடன் எனது திருமலடி திருமலரடி தொழும் உத்தமரதம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறவொன்று ப பேசுபவர் உறவு களவாமை வேண்டும்னா. அந்த மாதிரி நல்லவர்களுடைய தொடர்பு, நல்லோர் சேர்க்கை நலம் பயக்கும்னா அந்த நல்லோர் சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் பொன்னான காலம், நூற்றுக்கு நூறு மார்க். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.